பெண்கள் இன்னைக்கு பல்வேறு துறைகள்ல தொடர்ந்து முன்னேறிக் கொண்டே வருகிறார்கள். மிக கடினமான காலங்களுக்கு அப்புறமா இப்பொழுது எல்லா துறைகளிலையும் பெண்கள் முன்னேறி வருவது மிகவும் ஒரு சந்தோஷமான விஷயம். இப்பொழுதும் பல்வேறு நாடுகளில் பெண்கள் பல்வேறு விதங்களில் அடிமைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் விரைவில் சுதந்திரமாக எல்லா துறைகளிலையும் வெற்றி பெற வேண்டும். இப்படி நாடுகள்ல ஆண்களை விட பெண்கள் அதிகம் இருக்கக்கூடிய முதல் பத்து நாடுகளை பற்றி பார்ப்போம். இதுல பத்தாவதா பெலாரஸ். இந்த நாட்டுல இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி ஆண் பெண் விகிதம் நூறு பெண்களுக்கு எண்பத்தி ஏழு புள்ளி ஒன்று ரெண்டு சதவிகிதம் ஆண்கள் இருக்கிறார்கள். இந்த நாட்டோட மொத்த மக்கள் தொகை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல தொண்ணூற்றி நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரமா இருந்தது. இதுல ஐம்பத்தி மூன்று புள்ளி நான்கு நான்கு சதவிகிதம் பெண்கள். மொத்தம் ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் பெண்கள். இதுல ஆண்கள் நான்கு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஒன்பதாயிரம். ஒன்பதாவது இடத்துல ரஷ்யா இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல ரஷ்யாவுல நூறு பெண்களுக்கு எண்பத்தி ஆறு புள்ளி எட்டு ஆண்கள் வாழ்கிறார்கள் என ஒரு அறிக்கை தெரிவித்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இது பதினான்கு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சத்தி முப்பத்தி நான்காயிரம் மக்கள்ல ஏழு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி நான்காயிரம் பெண்கள். அதே நேரத்துல ஆண்கள் ஆறு கோடியே எழுபத்தி ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ஆண்கள். பெண்கள் இங்கு ஐம்பத்தி மூன்று புள்ளி ஆறு ஐந்து சதவீதம் இருக்கிறார்கள். எட்டாவது இடத்துல உக்ரைன் இருக்கு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல இங்கு வசிக்கக்கூடிய நான்கு கோடியே முப்பத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரம் மக்கள்ல ஐம்பத்தி மூன்று புள்ளி ஆறு ஏழு சதவிகிதம் பெண்கள். பெண்கள் இங்க ரெண்டு கோடியே முப்பத்தி நான்கு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம். அதே சமயம் ஆண்கள் ரெண்டு கோடியே ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரம் ஆண்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அறிக்கைப்படி உக்ரைன்ல ஆண் பெண் விகிதம் நூறுக்கு எண்பத்தி ஆறு புள்ளி மூன்று மூன்றாக இருக்கிறது. ஏழாவது இடத்துல லிதுவேனியா. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் லிதுவேனியா மக்கள் தொகையில சுமார் ஐம்பத்தி மூன்று புள்ளி ஏழு ரெண்டு சதவீதம் பெண்கள். இங்கு பெண்கள் பதினான்கு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரமாகவும் ஆண்கள் பன்னெண்டு லட்சத்தி அறுபதாயிரமாகவும் இருந்தார்கள். மொத்த மக்கள் தொகை இருபத்தி ஏழு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல ஆண் பெண் விகிதம் எண்பத்தி ஆறு புள்ளி ஒன்று எட்டுக்கு நூறு பெண்கள். ஆறாவது இடத்துல குவாடலூப். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல குவாடலூப் மக்கள்ல ஐம்பத்தி மூன்று புள்ளி எட்டு எட்டு சதவீதம் பேர் பெண்கள். மொத்தம் நான்கு லட்சம் மக்கள் தொகையில ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் பேர் பெண்கள், ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேர் ஆண்கள். இங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல ஆண் பெண் விகிதம் நூறுக்கு எண்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு. ஐந்தாவது இடத்துல லாட்வியா இருக்கு. லாட்வியாவில ஐம்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது ஒரு சதவீதம் பெண்கள் இருக்காங்க. மொத்த மக்கள் தொகையான பதினெட்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்துல பத்து லட்சத்தி பதினேழாயிரம் பெண்கள், எட்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் ஆண்கள். நான்காவது இடத்துல இருப்பது மார்டினிக். இங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல ஆண் பெண் விகிதம் எண்பத்தி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ஒன்றிற்கு நூறு பெண்கள். இங்க மொத்த மக்கள் தொகையான மூன்று லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்துல ரெண்டு லட்சத்தி மூவாயிரம் பெண்களும் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரம் ஆண்களும் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இங்க ஐம்பத்தி நான்கு சதவீதம் பெண்கள் இருக்காங்க. மூன்றாவது இடத்துல இருப்பது குராக்கோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தரவுகளின்படி இங்க வசிக்கக்கூடிய ஆண் பெண் விகிதம் தொண்ணூற்றி ரெண்டுக்கு நூறாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இங்க மொத்த மக்கள் தொகையான ஒரு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்துல எண்பத்தி ஒன்பதாயிரம் பெண்கள், எழுபத்தி ஐயாயிரம் ஆண்கள். இங்க பெண்களுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி நான்கு புள்ளி ஜீரோ ஒரு சதவிகிதம். இரண்டாவது இடத்துல ஹாங்காங். ஹாங்காங்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின்படி பெண்கள் ஐம்பத்தி நான்கு புள்ளி ஒன்று ரெண்டு சதவீதம் இருக்காங்க. பெண் ஆண் விகிதம் சராசரியாக இங்கு நூறுக்கு எண்பத்தி நான்கு புள்ளி நான்கு எட்டாக இருக்கிறது. முதலிடத்தில் இருப்பது நேபாளம். நேபாளத்துல ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நிலவரப்படி இங்க நூறு பெண்களுக்கு எண்பத்தி நான்கு புள்ளி ஐந்து ஐந்து ஆண்கள் மட்டுமே இருக்காங்க. இங்க பெண்களுடைய மொத்த மக்கள் தொகை ஐம்பத்தி நான்கு புள்ளி ஒன்று ஒன்பது சதவிகிதம். இங்க மொத்த மக்கள் தொகையான ரெண்டு கோடியே தொண்ணூற்றி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்துல ஒரு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் பெண்கள், ஒரு கோடியே முப்பத்தி மூன்று லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ஆண்கள்.